கடல்ல இழுத்தோம்னா சேறு எவ்வளவு வரும் தெரியுமா? சேறு எவ்வளவு இருக்கு தெரியுமா? கடல்ல கப்பலே முழுகிடும். குளத்தை சுத்தமா தண்ணியை எடுத்துடுறோம். நம்ம எல்லாம் சாதாரணமா படிச்சுட்டு போறோம். நீங்கள் ஆவியின் ரூபத்துல படிக்கணும், ஆவியின் சிந்தனையில படிக்கணும். எப்படி முடிஞ்சிச்சு? குளம் ஒருத்தன் குளம் எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க, தண்ணியெல்லாம் உறிஞ்சிடுறாங்க. ஒருத்தவன் நடந்து போக முடியுமா? அல்லேலூயா. ஆடு மாடை இழுத்துட்டு போக முடியுமா? இவ்வளவு தூரம் உள்ள போயிடுவோம். என்ன இருக்கு? சேறு. பாரியா, அப்படின்னா கடல் எப்படி இருக்கும்? செங்கடல் எல்லாம் விழுந்துரும் உள்ள சேத்துல. ஜலத்தை பிரிச்சுட்டாருன்னா ஊதுறார். ஊதுனோன்னு ஸ்தோத்திரம், கடல் ரெண்டா பிரிஞ்சிச்சான். உலகத்திலேயே பார்க்க முடியாத ஒரு மகா பெரிய அக்கினி தரைய அந்த சேர அப்படியே வெட்டாந்தரையா மாத்திட்டு போயிட்டே இருக்கா. சர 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 சர. Hallelujah. With a fraction of second. It's a mighty miracle. என்ன மாத்துது? ஜனங்கள் போவதற்கு இந்த தரையை விட கட்டியாக வெட்டாந்தரையாக மாற்றுகிற மகா பயங்கர உஷ்ணம் போகுது. அல்லேலூயா. ஆனா கடல் அந்த உஷ்ணத்துல ஆவியா இருக்கணும். ஆவியாகல. ஐயா, நீ தேவனுடைய சுவாசம். அல்லேலூயா. ஆவியாகல. ஊதுறாரு, மண்ணு ஓடி இருக்கணும், ஆனா இருந்துச்சு. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒரே ஒரு புயல் அடிச்சா எல்லாம் ஓடுவான். நாகப்பட்டினத்துல புயலை பார்த்து பழகினவர்கள். அதற்காகத்தான் எந்த சிறு சிறு காற்றுகளுக்கு சலசலப்புக்கெல்லாம் நாங்கள் அஞ்சுவதில்லை. அல்லேலூயா. பிறந்ததே புயல் அடிக்கிற மாசத்துல நான். ஆமென். அக்டோபர் மாசம் பிறந்தது. புயலும் காற்றும் இருக்கிற இடத்தில் தான். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஊதுனார், ஊதுறார். இது கட்டாந்தரையா வெட்டாந்தரையா மாத்திட்டு இருக்கு, கற்பாறை போல மாத்துது. அவ்வளவு ஒரே வினாடியில கடலையே என்ன ஆகுது? சேத்த ஒரு வினாடி அப்படியே தரையா மாத்துதுன்னா அது எவ்வளவு பெரிய உலகம் கண்டு வியக்கிற காண முடியாத அக்கினியின் சுவாசம். ஆனா அதே சமயம் ஜலம் குவிஞ்சிருச்சு, இந்த பக்கம் இந்த பக்கமும், நடுவுல வெட்டாந்தரை உண்டாயிடுச்சு. ஸ்பேஸ், வானம் உண்டாயிற்று. அல்லேலூயா. வானம் உண்டாயிற்று. எதனால உண்டாயிற்று? நடுவுல ஒரு ஸ்பேஸ், இந்த பக்கமும் தண்ணி, இந்த பக்கமும் தண்ணி, அதான் இந்த பக்கமும் தண்ணி, இந்த பக்கமும் தண்ணி.
அல்லேலூயா. அதையும் நினைச்சுக்குங்க. ஸ்பேஸ் உண்டாயிட்டு அப்ப என்ன நடக்குது பாருங்க.
வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது.
நல்லா கவனிங்க. வெள்ளம் குவியலாக மேல உள்ளது வெள்ளம் அப்படியே ஜலத அப்படியே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
குவியலாக நிமிர்ந்து நின்றது.
ஆடிக்கிட்டு இருக்கு. வெள்ளம் குவியலாக
நிமிர்ந்து நின்றது.
அப்படியே நிக்குது. காத்து அடைச்சிருக்கு, அப்படியே அப்படியே நிக்குது. காத்து அப்படியே தடுத்துக்கிட்டு இருக்கு, அப்படியே நிக்குது. வெள்ளம் கீழே வர முடியல. இம்மட்டுமா மிஞ்சி வராதே, என் ஜனங்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். நீ ஏன் பயப்படுற கடலுக்கு? ஸ்தோத்திரம். சுனாமி வந்துருமா? ஏன் வரட்டும் வரட்டும். என் தேவனாகிய கர்த்தர் என்னை வைத்துத்தான் சுனாமியை இரண்டாக பிளக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை மாற்ற யாரால் முடியும்? நான் சுனாமியில் தான் நிற்க வேண்டும். ஏன் விசுவாசம் பத்தல? விசுவாசத்தை வாழ்ந்தா வாழ்வோம், சுனாமி தூக்கிட்டு போனா கத்தட்ட போவோம். நாங்க அப்படியும் பேசுவோம், அப்படியும் பேசுவோம். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. வான சிருஷ்டிப்பின் ரகசியம் பேசலாமா? முடிச்சுக்கலாமா? ஆமா, இது போதும், இது போதும், இது போதும். ஏன் சொன்னோன்னு ஆகணும் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. போதும் போதும். மேல என்ன நடக்குது? ஏன் தெரியுமா நான் இவ்வளவு ஸ்லோவா போயிட்டு இருக்கேன்? இதுதான் வான சிருஷ்டிப்பின் ரகசியம். இங்கதான் நான் டக்குனு அப்படியே தாவிடுவேன், டார்வின் கொள்கை மாதிரி. ஸ்தோத்திரம். குவியலாக நிக்குது. அது ஒண்ணு. ஸ்தோத்திரம். அதுதான் ஒன்று. இரண்டாவது என்ன பாருங்க,
ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிற்று.
நல்லா கவனிங்க. மேல உரையில அது பாட்டுக்கு தளதளன்னு நிக்குது. ஆழமான ஜலம் நடுக்கடலில் என்ன செஞ்சிட்டு ஐஸ் கட்டி ஆயிட்டு.
உறைந்து போயிற்று.
ஒரு ஊதுதான் மகா அக்கினி தலையா மாத்திக்கிட்டு இருக்கு. பயங்கர கடலையே குளிர வைக்கிற குளிர்ச்சி அதுல இருந்து போயிட்டு இருக்கு. என்ன சுவாசம் அது? அதுதான் தேவ சுவாசம். அதுதான் உனக்குள்ள இருக்கு. அதுதான் விசுவாசம். The faith of Holy Father. Hallelujah. ஜலம் மேல ஆடிக்கிட்டு இருக்கு. இங்க வெட்டாந்தரையில போயிட்டு இருக்கான். அங்க என்ன இருக்கு? ஐஸ் கட்டி இருக்கு. அதுக்கு மேல என்ன இருக்கு பாருங்க.
ஜலம் குவிந்து நின்றது.
ஜலம் குவிந்து நின்றது. மேல வெள்ளம் என்னவா இருந்தது? குவியலா இருந்தது. ஆழத்தில் இருக்க தண்ணி என்னவா இருந்தது?
உறைந்து போனது.
உறைந்து போனது. நடுவுல இருக்க தண்ணி என்னவா இருக்கா?
குவிந்து
குவிந்து லைட்டான ஐஸ் கட்டியா இருக்குதா? குவிந்து நின்றது. மேல வெள்ளம் இருக்கு, கீழே குவிந்து நிற்குது. ஆழமான ஜலம் செவுர போல ஐஸ் கட்டியா மாறிட்டு பாரியா. ஒரே ஒரு ஊதுதல் கட்டாந்தர இங்க பயங்கரமான ஹை லெவல் ஃப்ரீசிங்.
அல்லேலூயா. இதை ரெண்டையும் செஞ்சது எது? தேவனுடைய சாசம். அப்ப கர்த்தர் சொல்றாரு, என் ஜனமே, கர்த்தரால் மீட்கப்பட்ட தோட்டமே, ஆராதனையின் பூமியே, நடுவாக கடந்து போ. அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்து போகும்போது சொன்னார், பூமிக்கு சொல்றாரு, உனக்கு பகலிலே.